இவ்வளவு பிரம்மாண்டம், இவ்வளவு தொழில்நுட்பம், இவ்வளவு பொறியியல் எங்கடைய ஆட்கள் இருக்கான்.
உங்களால் பார்க்கல, அது 50 அடி பொருள் உள்ளான்னு இருக்கு. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே கையில் வச்சுக்க மாட்டேன். ஆனால் இந்த பட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பட்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
அந்த செட்டு எல்லாம் வச்சு மாறுறாரு. இதுதான் இதுதான் எப்படி இருக்கு.
பட்டத்திலேருந்து நாங்கள் கரண்ட் எடுக்க போகிறோம். ஓப்புனா காட்டுவோம் எப்படி பட்டத்திலேருந்து கரண்ட் எடுக்குதுண்டு.
நேற்றைய நாளில் எல்லாருமே பார்த்துடக்கூடிய விஷயம், இவ்வளவு பிரம்மாண்டம், இவ்வளவு தொழில்நுட்பம், இவ்வளவு பொறியியல் எங்கடைய ஆட்கள் இருக்கான்னு சொல்லி வல்வெட்டித்துறையில் நடந்த பிரம்மாண்டமான அந்த பட்ட திருவிழா பல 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 திறமையாளர்களை அடையாளம் காட்டியிருந்தது. நெஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு வெவ்வேறுபட்ட திறமைகள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. நேற்று தொடர்ந்து காணொலியில் கொண்டு வந்தது நான். குறிப்பாக முதல் 3 பரிசுகளில் வந்து 2 பரிசு ஒரு ஆளுக்கு சேர்ந்திருந்தது. வினோதன் போன முறை வந்து இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றக்கூடியவர். இந்த முறை முதலாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். ஒன்று வந்து அந்த வானில் வந்து உருவாகக்கூடிய டிராகன், அது போய்க்குள்ள வந்து அளவு குறைவாக இருந்தது. மேலே போனதுக்கு பிறகு வால் வந்துச்சு, கால் வந்துச்சு, சட்டை வந்துச்சுன்னு சொல்லி எல்லா பக்கமும் மிக திறமையான விஷயங்களை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. அதை விட வந்து ரெண்டாவது இடத்தை வந்து வானில் இருந்து இந்த காற்று மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்து கீழே இருந்து எந்த விதமான மின் உபகரணமும் கொண்டு போகாமல் மின்குமிழ மாட்டம் கொண்டு போய் அங்கே இருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்து மின்விளக்கு எரிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு இவ்வளவு தூரம் யோசிக்கணும்ன்றதை வந்து எங்களோட மக்கள் எங்களுடைய அறிவு ரீதியாக இவ்வளவு தூரம் இருக்கிறோம்ன்றதை வந்து வெளிப்படையாக காட்டி இருந்துச்சு. அந்த 2 பரிசுகள் சம்பந்தமாகவும் அந்த பட்டங்கள் சம்பந்தமாகவும் வந்து அவர் சொல்லி இருக்கிறார். பட்டங்களை நான் பார்த்து கொண்டு வரைக்கும் பார்க்க போகிற ஆள் வந்து முதல் பரிசு இவருக்கு தான். வணக்கம்.
வணக்கம்.
என்ன எத்தனை பட்டம் இந்த கட்டினது?
இந்த நாங்கள் 3 பட்டங்கள் கொடுத்துருக்கோம். 3 விதமாக கொடுத்துருக்கோம். கடந்த காலங்களில் இல்லாத மாதிரி தான் 3 பட்டமும் இருக்குது. சொல்லப்போ
எங்க இருக்கு அந்த பட்டம் எல்லாம்?
இது ஒரு பட்டம், இதில் ஒரு பட்டம், அது ஒரு பட்டம். இந்த பட்டம் வந்து முற்றிலும் மாறுபட்டது. உதாரணமாக இப்போ பட்டங்களை வந்து எல்லாரும் இப்போ பட்டம் ஏற்றக்கு முன்னுக்கு நாங்கள் பட்டங்களை பார்க்க முடியும். இது இன்ன பட்டம். உதாரணமாக கடந்த காலம் என்னுடைய முதலாவது பட்டம் வந்து ஒரு விமான தளத்திலேருந்து விமானம் பறந்து போகிறது. அப்போ எங்களால் எல்லாரும் பார்க்க முடியும். அதில் ஒரு விமானம் இருக்குது, விமானத்தளம் இருக்குது, அது ஏதோ ஒன்று செய்ய போகணுன்னு தெரியும். ஆனால் இந்த பட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பட்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. உங்களோட கெஸ்ஸிங்கில் நீங்கள் இந்த பட்டத்துக்கு என்ன பட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா நார்மலாக பார்க்க என்ன ஷேப்பில் இருக்குன்னு அதை சொல்லுங்கள். ஷேப்பை சொல்லுங்க நீங்கள். இல்லை, ஷேப்பை சொல்லுங்க நீங்கள். நார்மலாக உங்கள் கண்ணுக்கு என்ன ஷேப்பாக தெரியுது?
நீங்களே சொல்லுங்க.
எங்கட இந்த முறை மைண்ட் செட்டு மக்களால் பட்டத்தை கண்டுபிடிக்கக்கூடாது. பட்டம் வந்து எல்லாரும் கீழே வச்சு தான் பட்டத்தை உருவாக்கி பட்டத்தை ஏற்றிக்கணும். நாங்கள் பட்டத்தை வானத்தெலாம் உருவாக்க போகிறோம். உருமாறுற பட்டம், ரெண்டாவது பிரிகிற பட்டம், மூன்றாவது பட்டம் எல்லாம் முடிஞ்சு அடுத்த கட்டம் முடிஞ்சிச்சு. இந்த முறை நாங்கள் கொடுக்க போகிறது வானத்தில் பட்டத்தை கட்ட போகிறோம், பட்டத்தை உருவாக்க போகிறோம். இந்த பட்டத்துக்கு பேர் உயிர்த்தலன் டிராகன். இதுக்குள்ள ஒரு டிராகன் ஒளிஞ்சிருக்கு. டிராகன் சொன்னால் சாதாரண டிராகன் இல்லை, டிராகன்டா சாதாரண டிராகன் இல்லை. இது ஒரு பார்க்க ஒரு 20 அடி தோட்டத்தில் இருக்கும் நீளம். இது உருமாறுச்சுண்டா இதுக்குள்ள 50 அடி டிராகன் இருக்கு. உங்களால் பார்க்க இயலாது. 50 அடி பொருள் உள்ளான் இருக்கு. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே கையில் வச்சுக்க மாட்டேன். இந்த பட்டம் இப்படியே ஏறும், ஆனால் 50 அடிக்கு வரும். அது மட்டும் இல்லை, இது இந்த அகலம் 9 அடியில் இருக்கு, 26 அடிக்கு அகலமாக வரும். உயரம் 6 அடி இருக்கு, 14 அடி உயரத்துக்கு வரும். நீளத்தால் அகலத்தால் உயரத்தாலேயும் அதிகரிக்கிற பட்டமாக இருக்கும். அதான அங்கே போய் தான் உருவெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுவரை காலத்தில் கடந்த பட்ட போட்டிகளில் கட்டப்பட்ட பட்டங்களில் விட அதி நீளமான அதி அகலமான ஒரு உயரமான பட்டமாகவும் இருக்கும்.
எத்தனை நாள் பிடிச்சது
உயரமான உயரமான பட்டம், அதி அகலம் அதி நீளமான பட்டம் இதுவா சாதனை படைக்கும்.
இதுல என்ன பட்டத்தின் வடிவம் என்னன்னு சொல்லி எங்கள்கிட்ட அவர் கேள்வி கேட்டவர். அந்த நேரத்தில் எங்களால் பதில் சொல்ல முடியாம போயிடுச்சு. இப்ப பார்க்கலாம் அது என்ன உருவம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. எந்த பெரிய மழை பெய்தாலும் நம்முடைய ஆட்கள் எல்லாருமே போட்டிகளை ரசிப்பதில் குடையோடு நிறைய பேர் இந்த கொட்டும் மலைக்குள் இருக்கணும்.
காணப்படும். இம்முட்டை வானில் பறந்த பின்பு முட்டையிலிருந்து ஒரு குஞ்சு எவ்வாறு உருவெடுத்து வருகின்றதோ அதே போன்று ராகனானது தன்னுடைய ஒவ்வொரு பாகங்களையும் ஒன்றின் ஒன்றாக வேறுபட்ட நேர இடைவெளியில் வெளியே எடுத்து ஓர் ராகன் வடிவத்தை பெற்று தந்து கொண்டது.
கை நடக்குதுடா. வண்டி கிண்டி எல்லாம்
ஒரு ராகனானது தன் முட்டையிலிருந்து வெளியே வரும் பொழுது 20 அடி உயரத்தில், 9 அடி அகலத்தில், 7 அடி உயரத்தில் காணப்பட்ட உருவம் 50 அடி மொத்தமாக மொத்த நீளமாக 26 அடி, மொத்த அகலமாக 14 அடி உயரமாக உருவெடுத்து சென்றது. இப்பட்டமானது உருவெடுப்பதற்கு பட்டம் வேண்டும் என்ற ஒரு நூல் மாத்திரமே பயன்படுத்தப்படுகிறது.
ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது நமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு முட்டையில் பல பாகங்களாக பிரிந்து நமக்கு அந்த நுட்பங்களை வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகன் பட்டம் இங்கே பறப்பில் ஈடுபடுகின்றது.
ஒரு பெரிய ராட்சத ராகனாக உயிர்த்தெழும் காட்சியே இந்த பட்டத்தின் பலிப்பொருளாக இருக்கின்றது. அது காட்சி அல்ல, அந்த தொழில்நுட்பம் அந்த கலைஞனால் பல நுட்பங்களாக இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கொட்டும் மழையும் உயிர்த்தெழும் ராகனை கண்ட கடலலையே வாடை காற்றே பொங்குகின்றது போலும் உயிர்த்தெழும் உயிர்கள் வாழும் என்ற தேசத்தில் உயிர்த்தெழும் ராகன் இங்கே பல உருவமாய் உயிர்த்தெழும் காணப்பட போகின்றது.
அந்த செட்டு எல்லாம் வச்சு மாறுறாரு. இதுதான் இதுதான் எப்படி இருக்கு.
உயிருக்கு ஒப்பானதாய் ஒரு முட்டை வடிவில் எழுப்பியது. இங்கே டிராகன் பல அடி நீளமாக இங்கே விரித்து பிறக்கின்ற காட்சி உயிர்த்தெழும் டிராகன் 69வது இலக்கம்.
கடந்த முறையும் இவருக்கு தான் முதலாவது பரிசு கிடைத்திருந்தது. அவருடைய பட்டம் கட்டுறது மாத்திரமல்ல, அந்த பட்டத்தை வெற்றி பெற வைக்கிறதுக்கு ஏற்றுறதுக்கான அந்த முயற்சிகள்ன்றது.
இத்தகைய காட்சிகளை நாம் கிராபிக்ஸ் முறையிலே அறிவியல் ஊடகங்களின் ஊடாக பார்ப்பது வழக்கம். ஆனால் இன்று நேரே எமது கலைஞர்களின் அற்புதமான வெளிப்பாட்டை நேரடியாக காணக்கூடிய ஒரு காட்சியை மீண்டும் ஒரு தடவை கரகோஷம் செய்து அவர்களை ஊக்குவித்துக் கொள்வோம்.
அந்த இப்ப கால் வந்துடுது.
சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் டிராகனாக எந்தவித தொழில்நுட்ப சாதனங்களின்றி இயற்கையாக முறையிலே சிறப்பாக அந்த உயிர்த்தெழும் டிராகன் என்ற ஒரு காட்சியை இங்கே வெளிப்படுத்தியமைக்காக அவர்களை பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் விசித்திரமான பட்டங்கள் விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றன.
பொங்கலோட சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, நண்பர்களுடைய தொழில் முயற்சி. இந்த பொங்கலுக்கு தான் நீங்கள் வாங்கி கொடுக்க முடியலன்னு நான் சொன்னாலும் கூட இந்த எங்களோட மண் ரசனை இருக்கக்கூடிய அல்லது எங்களோட மண் சுவை இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து எப்போவுமே இனிப்பாக இருக்கும். அப்படியான பலகாரங்களை உங்களுடைய உறவுகளுக்கோ உங்களோட கொண்டாட்டத்துக்கோ நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், உங்களுக்கு தேவை என்று சொன்னால் இதில் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் பின்பற்றுங்க. 100க்கு 100% அதை நான் பரிந்துரைப்பேன் சொன்னால் தெளிவாக திறமையாக சரியாக கலப்படம் இல்லாமல் செய்யக்கூடிய ஆட்கள் ஒரு தம்பி ஒரு ஆளுன்ற ஒரு புதிய முயற்சி தேவைப்படக்கூடிய ஆட்கள் கட்டாயம் உங்களோட ஆதரவை கொடுங்க.
உங்கள் விசேட தினங்கள் மற்றும் பண்டிகை காலத்தினை யாழ் மண்ணின் சுவை மாறாத பாரம்பரிய பலகாரங்களுடன் சந்தோஷமாக கொண்டாடுங்கள். வீடுகளில் சுகாதார முறைப்படி தயாரிக்கப்படும் பெரியவர்கள் சிறியவர்கள் என அனைவருக்குமான சுவையான பலகாரங்களுடன் உங்கள் சந்தோஷமான தருணங்களை கொண்டாடி தீர்த்திட இன்றைய முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலுமிருந்து தேவையான பலகாரங்களை தனித்தனியாகவோ அல்லது அனைத்தும் அடங்கிய பொதிகளாகவோ பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் முன்பதிவுகளை மேற்கொள்ள 075 275 3522 என்ற இலக்கத்தினை அழையுங்கள். வாட்ஸ்அப்பினூடாகவும் முன்பதிவுகளை மேற்கொள்ளலாம். தரத்திற்கும் சுவைக்கும் நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அனரா ஸ்வீட்ஸ், அன்பினை பரிமாறும் எங்களின் மொழி.
ஒரு பட்டங்கள் இந்த பரிமாற்றத்திலேருந்து ஒரு அடுத்த கட்ட பரிமாற்றத்துக்கு கொண்டு போன பட்டம் இது. இப்போ சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு சாதாரண பட்டமாக தோணலாம். ஆனால் இந்த பட்டம் வந்து ஒரு பட்டங்கள் வந்து ஒரு ஒரு அழகுக்காக, ஒரு பொழுதுபோக்குக்காக, விளையாட்டுக்காக தான் தற்பொழுது ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் ஒரு பயன்பாடு வினைத்திறன் மிக்க பட்டமாக நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த பட்டத்து இந்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால், இந்த பட்டத்துக்கு பேர் மின் பிறப்பாக்கி. இது வந்து மின்னை பிறப்பிக்க போகுது. அதாவது பட்டத்திலேருந்து நாங்கள் கரண்ட் எடுக்க போகிறோம்.
மேலே ஏற்றினா பிறகு
பட்டம் மேலே ஏற பட்டத்திலேருந்து கரண்ட் வரப்போகுது,
லைட் எரிய போகுது.
லைட் எரிய போகுது. இது சாதாரண லைட் எரிய சாதாரண சின்ன விஷயம் இல்லை. இப்போ இந்தியா, ஸ்ரீலங்காலேருந்து பல நாடுகளில் முயற்சி கொண்டு வரையினோம் பட்டத்திலேருந்து மின்சாரம் எப்படி எடுக்கிறதுண்டு. அதை நீங்கள் ஒரு சாதாரண ஹீரோ படம் பார்த்தீங்கன்னா அதில் அர்ஜுன் ஒரு ஸ்கூல் நடத்துவார். அந்த ஸ்கூலில் ஒரு பட்டத்தை இப்படி பறக்க விட்டுருப்பினா அவைக்கிட்ட வந்து இந்த 3D guides இல்லை, எங்களோட ஃபேன் சிஸ்டம் இல்லை, அதனால் அவையால் அந்தளவு கரண்டை உற்பத்தி பண்ணிடாங்க. நான் இங்கேருந்து எடுக்கிறது ஏசி கரண்ட் எடுக்கிறேன். டிசி கரண்ட் எடுத்து ஏசியாக மாற்றையில் துருவாவே ஏசி கரண்ட் எடுக்கிறேன், காற்றுலேருந்து தான் எடுக்கிறேன். அதை எடுத்து இப்போ சாதாரணமாக ஒரு லைட் ஏரியா வச்சு காட்டுறோம். இந்த பிளான் வந்து ஒரு நல்ல ஒரு உங்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு கம்பெனிக்கு போவாங்க இருந்தால் இதன் மூலமாக ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு சோலார் பவராகவே யூஸ் பண்ணலாம். இங்கேருந்து வர கரண்ட்டை டிரான்ஸ்மிட்டர் பண்ணி ஒரு பேட்டரியில் நாங்கள் ஸ்டோர் பண்ணோம்டா அந்த பேட்டரியிலேருந்து ஒரு வீட்டுக்கு தேவையான சோலார் சிஸ்டமாகவே யூஸ் பண்ணலாம். இது ஒரு சயின்டிஃபிக்கான ப்ராஜெக்ட் மாதிரி தான் இந்த பட்டம். நான் இந்த இடத்துக்கு இதை கொண்டு வந்த காரணம், இது கடந்த காலங்களே யோசிக்கப்பட்டது, நேரியம் போதாமையால் ஏற்றப்படையில் இந்த வருஷம் கொஞ்சம் வேலியாகவே தொடங்கி இந்த பட்டத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம். இந்த பட்டம் வந்து இங்கே ஏற்றினா தான் நிறைய நாடுகளை, நிறைய மீடியாவை எல்லாம் போய் சென்றடைஞ்சு இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டாக உருவாகும்னு நம்பிக்கையில் இந்த பட்டத்தை நாங்கள் படைச்சிருக்கோம். இதை நாங்கள் பட்டம் ஏற்றினா போது வட்டம் ஏறக்கு முன்னுக்கும் எந்த ஒரு பேட்டரியோ எந்த ஒரு பவர் பேங்க் எதுவுமே இல்லாமல் ஓப்பனாக காட்டுவோம் எப்படி பட்டத்துலேருந்து கரண்ட் எடுக்குதுண்டு. சின்ன ஒரு மோட்டர் சிஸ்டம் தான், அது அதுக்கு சின்ன வீல் சிஸ்டங்கள் அப்படி செஞ்சு தான் செய்யலாம். டிரெக்டாக நாங்கள் டைனமோவில் ஃபேனை கொடுத்து செய்கிறோம்னு சொன்னால் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வேணும். ஆனால் அந்த காற்று குறைஞ்ச காற்றுல எப்படி சுற்றுறன்றது தான் மெக்கானிசமே. இதில் சாதாரண நார்மல் காற்றுல 18 நோட்ஸ் 20 நோட்ஸ் காற்றுல பட்டம் பறக்கும்போது கரண்ட்டை உருவாக்கணும். அந்த மெக்கானிசத்தில் உருவானதான் இந்த பட்டம்.
இல்லை உற்பத்தி செய்கின்றதோ அதற்கு ஈடாகி செயற்பாட்டை மின்பிறப்பாக்கி மன்னகத்தே காற்றின் மூலம் மின்னை உற்பத்தி செய்யும் காட்சியை மின்புறப்பாக்கியின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் இயங்குகின்றன. எமது காற்றின் சக்தியில் அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மொழியும் மின் பிறப்பாக்கியாக்கப்பட்டுள்ளது. காற்றின் வழியில் இங்கே மின் பிறப்பாக்கி இயங்கி இங்கே மின் குமிழ் ஒழுங்க விடப்பட்டிருக்கின்றது. எமது வல்லை கலைஞரினால் பட்ட வல்லுநரால் காற்றாடியாய் மின் பிறப்பாக்கி வானில் பறக்கும் பொழுது மின்னை எவ்வாறு உற்பத்தி செய்கின்றது என்ற அரும் விஞ்ஞான தத்துவத்தை திறன், நுட்பம், ஆய்வு என்ற நுட்பத்தின் படியில் சென்று எமது கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவில் பல நுணுக்கங்கள், பல பல திறன்கள்
இவர்தான் இந்த முறை இந்த பட்டத்தை சேரக்கூடியவர். கடந்த முறை இவருக்கு தங்கப்பதக்கம் கிடைத்திருந்தது.
மின்புறப்பாக்கியில் எவ்வாறு மின் உற்பத்தி செய்யப்படுகிறதோ அதே போன்று காற்றின் வலுவில் மின் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கே மின்குமிழ் ஒளிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அவர் 3 பட்டத்தை ஏற்றிருந்தவர். அதுல இதான் அந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற அந்த பட்டம், மின்குமிழ் அதுல எரியுது.
அந்த காற்றாடி பறக்கும் பொழுது அந்த காற்றாடியின் இயக்கு சக்தியில் அந்த மின்புறப்பாக்கி இயங்குகின்றது என்பதுதான் அந்த பொதுப்பொருள். இங்கே ஆக்கம், திறன், நுட்பம் என்னும் விஞ்ஞான கருத்தியல்களும் இங்கே வெளிக்கொண்டுவரப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு நுட்பத்திலும் ஒவ்வொரு திறனிலும் சிந்தித்து நமது பட்டக்கலையை மட்டுமல்ல ஒவ்வொரு விஞ்ஞானியாகவும் இங்கு வீற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. தமது விஞ்ஞான திறனை இங்கே கைவண்ணமாக நமது பார்வையாளருக்கும் உலகத்துக்கும் நமது ஆய்வுடங்களிலும் விஞ்ஞான கூடங்களிலும் தயாரிக்கப்படும் ஒவ்வொரு பொருட்களையும் காற்றின் வலுவில் இயங்க வைக்கும் எமது வல்லட்டுத்துறையின் வினோத விசித்திர கலைஞர்களை உங்கள் கரகோஷத்தின் மூலம் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
18ஆம் ஆண்டு இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அரசாங்க அதிபராக இருந்த பொழுது அந்த வகையிலே இந்த போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு பாகங்களிலுமிருந்தும் இங்கு வருகிறது இந்த போட்டியை கண்டு களிக்கிறார்கள். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு வினோதமான ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கின்றது. இது ஒரு வெளிநாடுகளில் கூட இது ஒரு பெரும் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு சர்வதேச போட்டியாக இது மாறி இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வல்லை விக்னேஸ்வரா சனசமூக நிலையமும் வல்லை உதயசூரியன் கலாவும் உண்மையில் இணைந்து ஒவ்வொரு தைப்பொங்கல் தினத்தன்றும் நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்வு மிக சிறப்பாக, அதாவது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்வாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய போற்றப்பட வேண்டிய ஒன்று இவ்வாறான நிகழ்வுகள். அது ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமையை வெளிப்பாட்டு காட்டுவதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முறையிலே சிந்தித்து ஒவ்வொரு விதமான புது புது விடயங்களை அதிலே பூட்டி பல்வேறு மிக அழகாக பல சிறப்பு அம்சங்களை கொண்டதாக இந்த பட்டங்களை அவர்கள் தயாரித்து இதிலே காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று துரதிருஷ்டவசமாக சில மழை இடையில குறைத்துட்டாலும் சில போட்டியாளர்கள் இதில் கலந்து கொள்ள முடியாமல் போனது. எவ்வாறு இருந்தாலும் பின்னர் மழை விட்டதன் காரணமாக பிற்பகுதியிலே மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான அந்த போட்டியாளர்கள் மிகவும் தங்களுடைய திறமைகளை ஒவ்வொருவரும் வித்தியாசமான வகையிலே காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். வித்தியாசமான எண்ண கருக்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுடைய அந்த திறனை நாங்கள் பாராட்டுகின்றோம். இவ்வாறான நிகழ்வு மற்ற இடங்களிலே இப்படி இல்லை. இவ்வாறான ஒரு மிகவும் சாகசமான சிறப்பான யுக்திகளை கையாண்டு செய்கின்ற நிகழ்வு ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒன்று, போற்றப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நான் உண்மையிலே நான் மிகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டேன். இதில் பங்கு பற்றிய கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் பங்கு பற்றியிருந்தார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வித்தியாசமான யோசனை சிந்தனை அடிப்படையிலே அவர்கள் இதை உருவாக்குகிறார்கள். அவர்களுக்கு வருங்காலத்திலும் நல்ல சிறந்த மிக வித்தியாசமான முறையிலே அவர்கள் அமைக்க வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். மற்றும் அந்த இது தலைவர் அவர்கள் இதில் குறிக்கப்பட்ட சில விடயங்கள் இந்த உண்மையிலே அதை எனக்கும் நாங்கள் கதைக்க யோசிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா அந்த இடம் பட்டங்கள் விடுவதற்கு ஒரு போதியளவாக இல்லை தான். நாங்கள் கடலுக்குள்ள செல்ல வேண்டிய ஒரு தூரம் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இப்பொழுது அது எந்த ஒரு கடலிலே ஒரு அபிவிருத்தியை செய்வதற்கான கடற்கரையில் எங்களுக்கு கடல் கோஸ்டல் கன்சர்வேஷன் டிபார்ட்மெண்டினுடைய ஒரு அனுமதி ஒன்று தேவையாக இருக்கின்றது. நாங்கள் அவ்வாறான ஒரு அனுமதி எவ்வாறு பெறலாம், என்ன மாதிரியாக உதவி செய்யலாம் என்ற நிச்சயமாக நான் முயற்சித்தேன். ஆனால் அது என்ன மாதிரி சாத்தியமான என்று தெரியவில்லை. என்றாலும் அதை செய்வதற்கு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு சாதகமாக பரிசீலிப்பேன் என்பதையும் கூறி இந்த நிகழ்வுக்கு நாங்கள் இரண்டாம் தரமாக நீங்கள் என்னை அழைத்திருக்கிறீர்கள்.
திருவிழாவின் முதல் மூன்று போட்டியாளர்களும் இப்பொழுது மேடையில் நிற்கிறார்கள் என்றாலும் இரண்டு போட்டியாளர்களே இந்த படத்தில் தோன்றுகின்றார்கள். அனைவரும் அது மட்டுமல்லாமல் அனைத்து போட்டியாளர்களுக்கும் இவ்வேளையில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு நாம்.